வணக்கம் உறவுகளே, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் கருவாடு நான் போட்டு எடுக்கிறேன். எப்படி பார்க்கலாமா? நேற்று எங்கள் வீட்டில் கொஞ்சம் மீன் கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து சென்னை பக்கமெல்லாம் வந்து சங்கரா மீன் அப்படி சொல்லுவாங்க. சங்கரா மீன் சொன்னால் நாங்கள் வந்து வேறு பேர் வச்சுருக்கோம் இந்த மீனுக்கு. அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை. சங்கரா மீனில் இது வந்து சின்ன மீன். இது வந்து கருவாடு போட்டால் பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டு. அதை கழுவி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. அப்படியே கொண்டு வந்து மொட்டை மாடியில் கொண்டு வந்து ஒரு பாயை விரித்து செம்ம சூட்டு. அந்த சூட்டில் காய போட்டு பாருங்கள், நல்லா காயறாங்க. நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கு பிறகு என்ன பண்ணுவோம், ஒரு நாள் ஃபுல்லாக போட்டிருப்போம், அடுத்த நாளும் போடுவோம். 2 நாள் காஞ்சாச்சு, நாங்கள் எடுத்துட்டோம், எடுத்து கொண்டு வச்சுருக்கோம். என்ன மணம் மணக்குதுப்பா, செமையாக மணக்குது பாருங்கள். ஒரு கருவாடு வச்சு நம்ம பழைய சாதம் சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். கருவாடு வச்சு பழைய சாதம் சாப்பிட்டு பாருங்கள், அம்புட்டு டேஸ்ட்டு. கருவாடு எடுத்து, இந்த கருவாடு வந்து 6 மாதம் மேலே இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இந்த கண்டெய்னரில் அடைச்சி ஸ்டோர் பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னா நம்ம தேவைக்கு 1 2 அப்படி எடுத்து நம்ம பழைய சாதம் சுடு சாதம் வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே.